الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ஜமாதுல் அவ்வல் மாதம் 10ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் சீர்திருத்தமும் அநியாயமிழைக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலும் அடியார்களுடைய உரிமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்கிறாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார். யார் உரிமைகளில் துரோகம் செய்து எல்லை மீறி விடுகிறாரோ அவர் நஷ்டமடைந்து விட்டார். யார் அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து நடக்கிறாரோ அவருக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அவன் அறியாத புறத்திலே வாழ்வாதாரங்களை அல்லாஹ் அவனுக்கு வாரி வழங்குவான். وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا. யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கிறாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நிரப்பமான மகத்தான கூலியை அல்லாஹ் வழங்குவான். இவ்வாறாக தக்வாவை கொண்டு உபதேசிக்கக்கூடிய சில வசனங்களை ஓதி காட்டி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தின் சீர்திருத்தம் என்பது, உலக மக்களுடைய சீர்திருத்தம் என்பது எதன்பால் அமைந்திருக்கின்றதென்றால், உண்மையாக இறை விசுவாசத்தின் பக்கமும் பயனுள்ள அறிவின் பக்கமும் நல்ல அமலின் பக்கமும் நீதத்தின் பக்கமும் மக்கள் மீள வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே உலகம் சீர்திருத்தம் பெற வேண்டும் என்றால், உலக சமுதாயம் சீர்திருத்த பாதையிலே பயணிக்க வேண்டும் என்றால், இறை விசுவாசம், பயனுள்ள அறிவு, நல்ல சாலிஹான அமல்கள், நீதமாக நடந்து கொள்ளல் போன்ற விடயங்களின் பக்கம் மீள வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலக அழிவின் குழப்பமும் அழிவும் எதில் அமைந்திருக்கிறது என்றால் கெடுதி, அநியாயம் செய்தல் போன்ற பாவகரமான செயல்களின் மூலமாகத்தான் இந்த உலகத்தின் சீர்கேடும் அழிவும் அமைந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயம் சீர்திருத்தம் பெற வேண்டும், இந்த மனித சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், அநியாயத்திலிருந்து வாழ்வை பாழாக்கிக் கொள்வதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷரீஆவை, மார்க்கத்தை தந்திருக்கிறான். அந்த மார்க்கத்திலே ஹலாலானவைகளை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான், தடுக்கப்பட்டவைகளை ஹராமாக்கி இருக்கிறான், ஒவ்வொரு கடமையான விடயங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறான். அதே போன்று உரிமைகள், அது அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட உரிமையாக இருந்தாலும் மனிதர்களுடன் சம்பந்தப்பட்ட உரிமையாக இருந்தாலும் இவைகளையெல்லாம் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருப்பதை நாம் காணலாம். இவைகளெல்லாம் எதற்காக நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறான் என்றால், மனித வாழ்வு என்பது அவன் உலகத்தில் உயிர் வாழ்கின்ற போதும் மரணித்ததற்கு பின்னாலும் கூட அவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஷரீஆவை தந்து ஹலால், ஹராம், கடமையானவைகள், உரிமைகள் எது என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றான். எனவே இவ்வாறான தெளிவான மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நாம், ஷரீஆவை அடைந்திருக்கக்கூடிய நாம் ஒருவருக்கொருவர் நன்மையின் பால் உதவி செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் நன்மையான விடயங்களே தோளோடு தோள் நின்று ஒத்தாசை செய்ய வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், கருணை காட்ட வேண்டும், அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், முடியுமான அளவுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். கெடுதிகள் என்று வந்துவிட்டால் அவைகளை தடுப்பதற்கு எம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக வாழ்வு என்பது இது போன்ற ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பது, ஒத்தாசையாக இருப்பது, நன்மைகள் செய்வது, தீமைகளை தடுப்பது போன்ற விடயங்களிலே அமைவோமானால், இவ்வாறு அமைத்துக் கொள்வோமானால் இதனூடாகத்தான் இந்த உலகமும் சமுதாயமும் சீர்படும், நேரான பாதையிலே பயணிக்கும். அன்பார்ந்தவர்களே, நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூறிய செய்தியை கூறுகிறார்கள். இறை விசுவாசி எவ்வாறென்றால் அவனுடைய இரக்கம், கருணை பாசம் இது எவ்வாறு ஒருவருக்கு இருக்கும் என்றால் ஒரு உடலை போன்றது. ஒரு முஃமின் ஒரு உடலை போன்றவன். உடலிலே உள்ள ஏதாவது ஒரு உறுப்பு காய்ச்சலினாலோ அல்லது ஏதாவது நோயினால் அவதிப்படுகின்ற போது உடல் உறுப்புகள் முழுமையாக அந்த காய்ச்சலுக்கு, அந்த தலைவலிக்கு அல்லது அந்த உடல் படக்கூடிய அந்த துன்பத்திலே எவ்வாறு ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் பங்கு கொள்கிறதோ, எவ்வாறு விழித்திருக்கிறதோ, இது போன்றுதான் ஒரு முஃமின் ஒரு உடலை போன்றவன் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எங்கே ஒரு மூலையில் ஒரு முஃமினுக்கு துன்பம் துயரம் ஏற்படுகின்ற போது அந்த துயரத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ளக்கூடியவனாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் கூறுகிறது. அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் முஸ்லிமு லா யத்லிமுஹு, ஒரு முஸ்லிம் என்பவன் பிறருக்கு அநியாயம் செய்ய மாட்டான். வலா யுஸ்லிமுஹு, அவன் அநியாயம் இழைக்கப்படுகின்ற போது அல்லது வேதனைக்கு ஆளாகின்ற போது அவனை அவ்வாறே விட்டுவிட மாட்டான். மாறாக அந்த துன்பத்துக்குள்ளானவனை, வேதனைக்குள்ளானவனை, துயரத்துக்குள்ளான அந்த சகோதரனை விடுவிப்பதற்காக முயற்சி செய்வான். இவன் தான் ஒரு முஸ்லிம் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். தொடராக நபி அவர்கள் கூறுகிறார்கள், وَمَنْ كَانَ فِي حَاجَةِ أَخِيهِ كَانَ اللَّهُ فِي حَاجَتِهِ. யார் ஒரு மனிதன் தனது சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அவன் கவனம் செலுத்துகின்றானோ, அந்த கவனம் செலுத்தக்கூடிய மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அல்லாஹ் பொறுப்பாக இருக்கிறான். وَمَنْ فَرَّجَ عَنْ مُسْلِمٍ كُرْبَةً فَرَّجَ اللَّهُ عَنْهُ كُرْبَةً مِنْ كُرُبَاتِ يَوْمِ الْقِيَامَةِ. ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை யார் நீக்குகிறாரோ அவருடைய பல கஷ்டங்களை அல்லாஹ் மறுமையிலே நீக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு முஃமின் இன்னும் ஒரு முஃமினுக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற பல உதாரணங்களை காணலாம். ஓர் உடலை போன்றவன், தேவைகள் வரும்போது உதவி செய்ய வேண்டும். இன்னும் ஒரு இடத்திலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான். ஒரு முஃமின் இன்னும் ஒரு முஃமினுக்கு எவ்வாறென்றால் ஒரு கட்டிடத்தை போன்றது. ஒரு கட்டிடத்திலே ஒரு கல் இன்னொரு கல் ஒன்றுக்கொன்று எவ்வாறு உறுதியாக ஒத்தாசையாக இருக்கிறதோ அதே போன்றுதான் ஒரு முஃமின் இன்னும் ஒரு முஃமினுடன் பின்னி பிணைந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களது விரல்களை எடுத்து கோர்த்து காட்டினார்கள். இவ்வாறு ஒற்றுமையாக, இறுக்கமாக, அன்பாக பாசமாக இருக்க வேண்டும் என்பதை முஃமின்களுக்கு உதாரணப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், எந்த ஒரு முஃமின், எந்த ஒரு இறை விசுவாசி ஒரு மனிதனுடைய கௌரவம் சூறையாடப்படுகின்ற போது, அவருடைய மானம் பறிக்கப்படுகின்ற போது, யார் அந்த மனிதனை அவ்வாறு கைவிட்டு விடுகிறானோ, அவனுடைய விடயத்திலே கவனம் செலுத்தாமல் விட்டு விடுகிறானோ, அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த முஃமினுக்கு உதவிகள் தேவைப்படும் என்ற ஒரு நேரத்திலே கட்டாயமாக அல்லாஹ்வுடைய உதவி தேவை என்று வருகின்ற போது அல்லாஹ் அவனை கைவிட்டு விடுவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமுடைய மானம் போக்கப்படுகின்ற போது, அவனுடைய கௌரவம் சூறையாடப்படுகின்ற போது, அதனை பாதுகாப்பதற்காக, அவனுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக யார் ஒரு மனிதன் முன்னின்று செயல்படுகின்றானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மானத்தை பாதுகாப்பதற்காக, அவனுடைய கௌரவம் இல்லாமல் போவதை தடுப்பதற்காக முயற்சித்த மனிதனுக்கு அவனுக்கு உதவிகள் தேவைப்படுகின்ற ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கௌரவம், அவருடைய மானம் அபகரிக்கப்படுகின்ற போது, சூறையாக்கப்படுகின்ற போது அதிலே பொடுபோக்காக இருப்போமானால் நமக்கு உதவிகள் தேவைப்படுகின்ற போது அல்லாஹ் நம்மை கைவிட்டு விடுவான். அதே நேரத்திலே ஒரு முஃமினுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக, அவனுடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்காக நாம் முயற்சிப்போமானால் நமக்கு கட்டாயமாக உதவிகள் தேவைப்படும் என்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான், நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு முஃமினான ஆணும் முஃமினான பெண்ணும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக, தோழர்களாக இருப்பார்கள். ஒரு முஸ்லிம் கஷ்டத்தின் போதும், அதாவது துயரத்தின் போதும், இன்பகரமாக இருக்கின்ற போதும் அவன் தோளோடு தோள் என்று கஷ்டத்தில் எவ்வாறு பங்கு கொள்வானோ அதே போன்று இன்பத்திலும் அவன் நன்மைகளை பகிர்ந்து கொள்வான். எனவே கவலைகள், சோதனை வருகின்ற போது ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு உதவியாக இருக்க வேண்டும். இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் இறை விசுவாசிகள் என்பவர்கள் சகோதரர்களாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதா, நிச்சயமாக இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம், அதாவது ஒருமித்த சமுதாயம். வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன்.
நான் உங்களது ரப்பாக இருக்கிறேன், என்னை வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், மன் லா யஹ்தம்மு பிஅம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்ஹும். யார் முஸ்லிம்களுடைய விடயங்களிலே கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவன் அல்ல. அதே போன்று எல்லா நேரங்களிலும் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் அவனுடைய வேதத்துக்கும் இமாம்களுக்கும் பொதுமக்களுக்கும் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக யார் இல்லையோ அவர்களும் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே முஃமின்களுடைய முஸ்லிம்களுடைய விடயம் என்று வந்துவிட்டால் அதனை கவனம் செலுத்த வேண்டிய, உபதேசம் செய்ய வேண்டிய, உதவி செய்ய வேண்டிய தேவையுடையவர்களாக, கடமைப்பாட்டுடையவர்களாக நாம் இருக்கின்றோம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. இந்த ஹதீஸ் தபரானி கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே யாருக்கெல்லாம் இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், கருணையாக நடந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொரு ஒத்தாசையாக இருக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று யாருக்கெல்லாம் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறானோ, யாருக்கெல்லாம் அதனை விதியாக்கி இருக்கின்றானோ அவர்கள் உன்சுரு இஹ்வானகும் அல் முஸ்ததாஃபீன், அதாவது உங்களது சகோதரர்களிலே உங்களது நண்பர்களிலே பலவீனப்படுத்தப்பட்ட சிறுவர்கள், பெண்கள், வயோதிபர்களுக்கு உதவி செய்யுங்கள். பலஸ்தீன் நாட்டிலே காசா பிரதேசத்திலே எத்தனையோ சிறுவர்கள், எத்தனையோ பெண்கள், எத்தனையோ வயோதிபர்கள் சொல்லொன்னா துன்பத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய விமோசனத்துக்காக, அவர்களுடைய பாதுகாப்புக்காக அவர்களுடன் நாம் தோளோடு தோள் நின்று அவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய, அந்த மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய பெரும் உதவியாக இருக்கக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான் பிரார்த்தனை புரிவது. நமது பிரார்த்தனைகளிலே அந்த காசா பிரதேசத்திலே உள்ள சிறுவர்கள், பெண்கள், வயோதிபர்கள், பலவீனப்படுத்தப்பட்டவர்கள் அனைவர்களுக்குமாக அவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் சுபீட்சத்துக்காகவும் விமோசனத்துக்காகவும் அல்லாஹ்விடத்திலே நாம் உதவி பிரார்த்தனை புரிய வேண்டும். அதே போன்று எம்மால் இயலுமான உணவு வகைகள் மூலமாக, அதாவது மருத்துவ உதவிகள் மூலமாக, பொருளாதாரம், பண வசதி படைத்தவர்கள் அல்லது ஆடை அவர்களுடைய உடலை மறைப்பதற்காக ஆடைகளை வழங்குவது, அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது, கஷ்டங்களை நீக்குவது போன்ற எல்லா விடயங்களிலும் நாம் நமது சக்திக்குட்பட்ட முறையிலே பங்கு கொள்ள வேண்டும். எனவே எம்மால் இயலுமான உதவிகளை அவர்களுக்கு கை நீட்டி நாம் வழங்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்வதை பற்றி கூறும்போது, வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு வஹுவ கைருர் ராசிகீன். நீங்கள் ஏதாவது ஒன்றை அல்லாஹுக்காக தர்மம் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை உங்களுக்கு மீட்டித் தருவான், திருப்பி கொடுப்பான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுடைய உரிமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே நாம் அனைவரும் ஒத்தாசையாக, உதவியாக, கருணையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இது போன்ற திருக்குர்ஆன் வசனங்கள் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே வரலாற்றிலே பதியப்படக்கூடிய விடயம்தான், நன்றி செலுத்தப்படக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் இந்த நாடு இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைத்து இந்த சியோனிச எதிரிகளுடைய சக்தியை எதிர்ப்பதற்காக, அவர்களை கண்டிப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஒன்று சேர்த்து பெண்களையும் அதாவது சிறுவர்களையும் வயோதிபர்களையும் பாதுகாக்க வேண்டும். இந்த அநியாயமாக இழைக்கப்படக்கூடிய இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். பலஸ்தீன் மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு தேவையான உணவு வகைகளும் மருந்து வகைகளும் மனிதாபிமான உதவிகளும் அந்த காசா பிரதேசத்திலே நுழைவதற்கான அனுமதியையும் அங்கீகாரத்தையும் வழங்க வேண்டும் என்று இந்த பலஸ்தீன் மக்களுடன் ஒற்றுமையாக இருப்பதற்காக இந்த நாடு இவ்வாறான ஒரு விடயத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றது என்ற கருத்தை இமாம் அவர்கள் நினைவூட்டியவர்களாக. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களுடன் நாம் தோளோடு தோள் நிற்பதற்காக ஒரு சந்தர்ப்பமாக நாம் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், உண்மையிலே இறை நிராகரிப்பாளர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த நட்பின் மூலமாக எந்த பிரயோஜனமும் கிடைக்க மாட்டாது. அவ்வாறே அவர்கள் தொடர்ந்து பயணிப்பார்கள் என்றால் அதன் மூலமாக உலகத்திலே குழப்பமும் பெரும் கலக்கமும் தான் ஏற்படும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே அந்த பலஸ்தீன் மக்களுக்கு உண்மையிலே அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அதற்கு பின்னால் இஸ்லாமிய சமுதாயம்தான் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக, உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய முஸ்லிம்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால், கெடுதியை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக முழுமையாக அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவ்வாறு நம்புவார்கள் என்றால் இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன், யார் நிச்சயமாக இறையச்சம் உடையவர்களுடன் நிச்சயமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுடன் இருக்கின்றான். அதே போன்று உபகாரம் செய்யக்கூடியவர்களுடனும் அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே யார் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறார்களோ அவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளுடைய கெடுதியை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். அவ்வாறு பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் நாம் பொறுமையை கையாள வேண்டும். அல்லாஹை எல்லா நேரத்திலும் அஞ்சி பயந்து நடக்க வேண்டும். அவ்வாறு நடப்போம் என்றால் அல்லாஹுடைய பாதுகாப்பும் அல்லாஹுடைய உதவியும் கட்டாயமாக கிடைக்கும். அவ்வாறு பொறுமை காத்து அல்லாஹை அஞ்சி பயந்து நடப்போம் என்றால் எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் மூலமாக எந்த தீங்கும் நமக்கு ஏற்பட்டு விட மாட்டாது. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுக்காக ஒற்றுமையாக நீங்கள் வாழுங்கள், பிரிந்து விட வேண்டாம். அல்லாஹுடைய ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய நிகழ்வுகள், அனர்த்தங்கள், குழப்பங்கள், கலக்கமான நிலைகள் எல்லாம் படிப்பினையாக இருக்க வேண்டும். வாழ்விலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் படிப்பினைக்குரிய விடயங்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகளும் குழப்பங்களும் பிரிவுகளும் வருவதை எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையாக நடக்க வேண்டும். உண்மையிலே வேற்றுமைப்படுவதென்பது, பிரிந்து நடப்பதென்பது நம்மை பலவீனப்படுத்துவதற்கும் நமது மார்க்கத்துக்கு ஒரு ஆபத்தாகவும் நமது நாட்டுக்கு ஒரு ஆபத்தாகவும் அந்த பிளவுகளும் குழப்பங்களும் பிரிவினைகளும் காரணமாக இருந்துவிடும். மாற்றமாக ஒற்றுமையாக இருக்கின்ற போது அது வலிமையாகவும் சக்தியாகவும் கௌரவமாகவும் அமையப்படுகிறது. இவ்வாறுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய உதவியையும் வெற்றியையும் அவ்வாறுதான் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் பொறுமை காக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்ட வேண்டும். அவ்வாறு பரம் சாட்டுவோமானால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவியும் அரவணைப்பும் கட்டாயமாக கிடைக்கும். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உதவி என்பது பொறுமையின் மூலமாகத்தான் இருக்கிறது. விடுதலை என்பது கஷ்டத்துக்கு பிறகு விடுதலை இருக்கிறது, கஷ்டமான விடயங்களுக்கு பிறகு இலகுத்தன்மை இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். நபி அவர்கள் பல இடங்களிலே நமக்கு போதனை செய்திருக்கிறார்கள். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் பொறுமையை கையாள வேண்டும். ஒருவருக்கொருவர் தோளோடு தோள் என்று உதவியாக இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் துன்பத்திலும் நமது சக்திக்கு உட்பட்ட முறையிலே பங்கு கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, சீர்திருத்தம் பெற வேண்டும் என்றால், உலகம் நேரான பாதையிலே பயணிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஈமான், அதே போன்று நல்ல சாலிஹான அமல்கள் நீதமாக நடக்க வேண்டும். இந்த நீதமும் நல்ல வணக்கமும் பயனுள்ள அறிவும் இறை விசுவாசமும் நிச்சயமாக உலகத்திலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்தும், சமுதாயத்துக்கு மத்தியிலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்தும். எனவே நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு பயனுள்ள அறிவுகளை வரவழைத்து நல்லமல்கள் செய்து நீளமாக நடப்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் அவனுக்கு பொருத்தமான முறையிலே அல்லாஹ்வை அஞ்சி பயனுள்ள அறிவுகளை எடுத்து முழுமையாக அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்து நல்ல சாலிகான நல்வணக்கங்கள் செய்து நீதமாக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.